Task 5 நடக்குது. அதுல பாத்தீங்கன்னா பாலை கொண்டு வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் திவ்யாவை எரிஞ்சு தாக்கியிருக்காரு அப்படின்ற ப்ரோமோ தான் வந்து காமிச்சிருக்காங்க. நம்ம சொல்லியிருந்தோம் மலையாள பயத்துல என்ன நடக்குதோ அதே தான் வந்து தமிழ்லேயே வந்து இது பண்றாங்க. அந்த கிரியேட்டிவ் டீம் தான், நம்ம கிரியேட்டிவ் டீம் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்கேயுமே இருக்காங்க. அங்க ஒண்ணு நடந்தது அப்படின்னா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இங்க நடக்கிறாங்க. அது முடிஞ்சிருச்சு. அதே டாஸ்க் தான் பாத்தீங்கன்னா இங்கேயுமே இது பண்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா கார்டன் ஏரியாக்கள்ல பாத்தீங்கன்னா டாஸ்க் இது இருக்கும்ல, அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா டாஸ்க் ரூம் நடக்குது. அங்க வந்து பாத்தீங்கன்னா வெறிகுண்டு பால் எது எரிஞ்சிருப்பார் போல இருக்கு. அந்த ப்ரோமோல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் குறி பார்த்துலாம் உங்களை அடிக்கணும்னா அடிக்கலாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நீங்க அடிச்சீங்கன்னு நான் சொல்ல வரலங்க, நீங்க ஆனா டார்கெட் பண்ணி என்னதான் அடிச்சீங்கன்ற மாதிரி திவ்யா சொல்றாரு. ஆனா வந்து பல இடத்துல வந்து விக்ரம் வந்து தன்னோட வன்மத்தை வந்து கக்கியிருப்பாரு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. லைக்கே பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ நிறைய ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாருங்க. அதாவது விக்ரமை பொறுத்தளவு எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு திவ்யா வந்து துரத்திடணும், நம்மளுக்கு டிடிஎஃப் கிடைக்காட்டி கூட திவ்யாக்கு கிடைக்க கூடாது அப்படின்ற ஒரு குறிக்கோள்ல தான் இருக்காரு. பல இடங்கள்ல வந்து வன்மத்துல தெரிஞ்சிட்டு இருக்காப்ல. இதோட ரிஃப்ளெக்ட் எங்க தெரியுமா அடிக்குது? திவ்யா வந்து பாத்தீங்கன்னா டாப் 2ல இருக்காங்க ஓட்டிங்ல, லேக் கணக்குல இருக்காங்க. ஆனா விக்ரம பொறுத்தளவு அதுல பாலாத்துல இருக்காரு. கடைசி அவங்க தங்கச்சிக்கு மேல இருக்காரு, சுவேக்ஷாக்கு மேலதான் அவரோட ஓட்டுக்கு இருக்கு. இப்ப சாண்ட்ராக் பாத்தீங்கன்னா அவங்க மேல போக ஆரம்பிச்சிட்டாங்க. விக்ரம் சரிவு தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் அவரோட வாய், அவரோட வன்மம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மார்னிங் நடந்த ஒரு டாஸ்க்லயே கூட பார்த்தோம். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா எகிரி குச்சப்போ வந்து பாத்தீங்கன்னா திவ்யா மேல பட்டு அவங்க வெளில போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஒன்று நடந்துச்சு. அது ப்ரோமோ நம்ம பார்த்தோம். அந்த டாஸ்க் கூட முடிஞ்சிருச்சு. இப்போ அபிஷியலா பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இன்னது வந்து சபரி அவர்கள் தான். அதை அப்டேட் நம்ம நேத்தே கொடுத்துட்டோம். சபரி அவர்கள் தான் இருக்கிறாரு. இன்னொரு டாஸ்க்ல மேபி வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா குறி பார்த்து பால் அடிக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா திவ்யாவை டார்கெட் பண்ணி இவர் அடிச்சிருப்பார் போல இருக்கு. எப்படியாச்சும் நம்ம திவ்யாட்ட வந்து கன்வே பண்ணிடணும், பேசிடணும் அப்படின்றது வந்து ஆசைப்பட்டாப்ல. இவங்களுக்கு ஏற்ற மாதிரியே ஓப்பன் நாமினேஷன் ஒன்று வச்சு விட்டாங்க. அங்க வந்து அவரோட இருக்க வன்மம் ஃபுல்லாத்தையும் கக்கிட்டாப்ல. ஃப்ராடுல ஆரம்பிச்சு ஐயோ கேத்தனம் எல்லாத்தையும் போட்டு சொன்னாப்ல. அவரோட ரியல் ஃபேஸ் வெளியில வருது பாருங்க. எவ்வளவு நாளா வந்து ஸ்டார்டிங்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தாப்ல. நீங்க வேணா பாருங்களேன், ஸ்டார்டிங் ஒரு வாரம் 2 வாரம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சட்டுல அமைதியா வந்து பிளே பண்ணியிருப்பாரு. நான் உண்மையிலே வந்து பிக் பாஸ் சீசன் 9ல வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்தாருன்னு சொல்லும் போது நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, அவரோட வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம், கண்டிப்பா என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாரு, காமெடி பண்ணுவாரு. இந்த வீட்டுல வந்து காமெடிக்காக வந்து பாத்தீங்கன்னா ராஜு இருந்த சீசன்லாம் செம்ம காமெடியா இருந்துச்சு, சாண்டி இருந்தப்ப காமெடியா இருந்துச்சு. காமெடி ரொம்ப பஞ்சமா இருக்கு, அதுக்காக தான் விக்கல்ஸ் விக்ரம் இறக்கியிருக்காங்க, கண்டிப்பா காமெடி பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்தேன். நான் காமெடியை தவிர மற்ற எல்லாமே பண்றாரு. காமெடியை தவிர வன்மம், சண்டை போடுறது, இதை தவிர வேற எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு. அதனால மேபி இந்த வாரம் வந்து சுபிக்ஷாக்கு ஒரு கருணை காட்டி இவரை வந்து வெளியில அனுப்புனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா ஓட்டுக்கெல்லாம் அவருக்கு வந்து சுத்தமாவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால வந்து எனிதிங் is possible, என்ன வேணா நடக்கலாம் இந்த வாரத்தை பொறுத்தளவு. ஏன்னா இந்த வாரம் முடிஞ்சுன்னா அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா பெட்டி பெட்டி முடிஞ்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல். அதனால இன்னும் ஒரு 2 வாரம் தான் இருக்கு ஃபுல்லா பார்க்கும்போது. நீ புதன்கிழமைனா அடுத்த வாரம் ஃபுல்லா பெட்டி, அதுக்கு அடுத்த வாரம் ரீயூனியன், அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் வந்துடும். இப்போ வரைக்கும் பார்க்கும்போது வினோத் அவர்கள் வந்து நல்லா பண்றாரு. ஆனா அவரு ஒரு சில விஷயங்கள் பேசுற வந்து பாத்தீங்கன்னா அவரையும் மறைச்சிடுறாரு, தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. பார்வதி இவர் தான் வந்து அடிக்க சொல்லணும்னு சொல்லுவாரு, திரும்பி பார்த்தா ஐயோ அப்படியா அப்படின்னாரு. இது மாதிரி ஒரு டைம் 2 டைம் இல்ல, பல டைம் வந்து பாத்தீங்கன்னா வாய் மிஸ்டேக் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இருந்தாலுமே அவருக்கு ஓட்டுகள் வந்து நல்லாவே விழுந்துட்டு இருக்கு. இது எவ்வளவு தூரம் கேரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, தொடர்ந்து திவ்யா மேல வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் தன்னோட வன்மத்தை வந்து கக்கிக்கிட்டே இருக்காரு. இந்த வாரம் வெளியில போனா நல்லா இருக்குமா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.